ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம ஒரு முக்கியமான விஷயம் குறித்து தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி நமக்கு மகா கந்த சஷ்டியினுடைய தொடக்க நாள், அதாவது இன்றைக்கி அக்டோபர் மாதத்தின் 22ஆம் தேதி. இன்று தொடங்கி 27ஆம் தேதி சூரசம்ஹார விழாவானது நடக்குங்க. அந்த நாளில் வந்து இந்த 6 நாள் விரதம் அப்படிங்கிறது வந்து முடிக்கப்படும். ஆனால் நீங்கள் 6வது நாள் முடிக்கிறத காட்டிலும் 28ஆம் தேதி திருக்கல்யாணம் வந்து நடைபெறும். அந்த திருக்கல்யாணத்தை பார்த்த பிறகு நீங்கள் விரதத்தை முடிக்கிறது கோடான கோடி பலனை வந்து உங்களுக்கு கொடுக்கும் அப்படின்னே வந்து சொல்லலாம். அதனால் 22ஆம் தேதி தொடங்கி 28ஆம் தேதி வரைக்கும் நீங்கள் விரதம் இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். 5 வகையான விரதங்கள் வந்து இருக்குது. அதாவது வெறும் இளநீர் மட்டும் குடித்து விரதம் இருக்கிறது, பால் பழம் மட்டும் எடுத்துக்கிட்டு விரதம் இருக்கிறது. அடுத்தது பார்த்திங்கன்னா பட்டினி விரதம் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஒரு வேளை உணவு மட்டும் எடுத்துகிட்டு 2 நேரம் வந்து சாப்பிடாம இருப்பாங்க. அடுத்ததாக மிளகு விரதம் வந்து இருப்பாங்க. அடுத்தது மௌன விரதம் வந்து இருப்பாங்க. இந்த விரதங்களில் மிக கடுமையான விரதம்னு பார்க்கும்போது மிளகு விரதத்தை வந்து சொல்லலாம். மேலும் முருகப்பெருமான் சூரபத்மனை அழிப்பதற்காக மிளகு விரதத்தை தான் மேற்கொண்டாரு அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. மேலும் குழந்தை பாக்கியம் கிடைக்கணும், எங்களுக்கு 10 வருஷம் ஆச்சு, 15 வருஷம் ஆச்சு, இன்னுமே குழந்தை வந்து பிறக்க மாட்டேங்குது, தங்க மாட்டேங்குது அப்படின்ட்டு நிறைய வந்து கவலைப்படுறீங்க இல்லையா? நீங்கள்லாம் இந்த மிளகு விரதம் கடைபிடிப்பதன் மூலமாக நிச்சயமாக எண்ணி 10 மாதத்துக்குள்ளார அந்த முருகப்பெருமானே உங்கள் வயிற்றில் வந்து குழந்தையாக பிறப்பார் அப்படின்னே சொல்லலாம். சரி, இந்த மிளகு விரதம் அப்படிங்கிறத நீங்கள் 6 நாட்களாக விரதம் இருக்கலாம். அதாவது இன்று தொடங்கி நீங்கள் 28ஆம் தேதி வரைக்கும் அப்படியும் கடைபிடிக்கலாம். இல்லை நாங்கள் ஒரு நாள் விரதம் மட்டும் இருக்கிறோம், அதாவது இந்த சூரசம்ஹாரம் நடக்குது இல்லையா, அன்னைக்கு மட்டும் நாங்கள் விரதம் இருக்கிறோம் அப்படின்னு சொன்னீங்கனாலும் தாராளமாக இருக்கலாம். 6 நாள் 7 நாள் விரதம் இருக்கிறவங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, முதல் நாள் ஒரு மிளகை மட்டும் எடுத்து வாயில் போட்டு நல்லா மென்று தண்ணி குடிச்சுக்கணும். அன்னைக்கு வேறு எந்த ஒரு உணவும் எடுத்துக்க கூடாது. ரெண்டாவது நாள் 2 மிளகு எடுத்து வாயில் போட்டு மென்று நல்ல தண்ணீர் வந்து குடிச்சுக்கணும். தண்ணீர் வந்து எவ்வளவு வேணாலும் குடிக்கலாம், அதுக்கு லிமிட்டேஷன்ஸ் வந்து கிடையாது. மூன்றாவது நாள் 3 மிளகு எடுத்துக்கோங்க. நான்காவது நாள் 4 மிளகு, ஐந்தாவது நாள் 5 மிளகு, ஆறாவது நாள் 6 மிளகு. இந்த மாதிரி மிளகை மட்டுமே எடுத்து மென்று சாப்பிட்டு தண்ணீர் குடிக்கிறது தான் மிளகு விரதம். இப்போ பார்த்திங்கன்னா ஒரு நாள் மட்டும் அந்த சூரசம்ஹாரத்தன்னைக்கு மட்டும் 27ஆம் தேதி மட்டும் நாங்கள் விரதம் இருக்கிறோம் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த நாளில் நீங்கள் காலம்பரை எழுந்து குளிச்சிருங்க. முருகப்பெருமான் படம் வச்சுருந்தீங்கன்னா தூய்மைப்படுத்திடுங்க. வேல் வச்சுருந்தா முடிந்த பொருட்களால் அபிஷேகம் பண்ணிவிடுங்க. செவ்வரளி பூக்கள் சாட்டுங்க. எளிமையான ஏதாவது ஒரு நிவேதனம் இல்லை பால் வாழைப்பழம் இது மட்டும் நீங்கள் வச்சு ஒரு விளக்கேற்றி வச்சுருங்க. வச்சுட்டு முருகப்பெருமான் முன்னாடி ஒரு 6 மிளகு வந்து நீங்கள் வச்சுருங்க. வச்சுட்டு உங்களை நம்பி நான் இந்த விரதத்தை வந்து இருக்க தொடங்குறேன், என்னுடைய கோரிக்கை வந்து நிறைவேறணும், இந்த விரதத்தை கடைப்பிடிப்பதற்குண்டான ஒரு தைரியத்தையும் மன உறுதியும் எனக்கு கொடுங்க, நான் இதை தடையில்லாமல் நல்லபடியாக இருந்து முடிக்கணும், நடுவில் எனக்கு எந்த ஒரு மயக்கமோ தலை சுற்றோ எதுவும் வரக்கூடாது, என்னுடைய உறுதியை வந்து எதுவுமே வந்து சாட்சி பாத்திரக்கூடாது அப்படின்னு மனதார நீங்கள் வேண்டிக்கோங்க.
எந்த ஒரு விரதமும் இருக்கிறோன்னா முதல்ல வந்து நம்மளுடைய முழுமுதற் கடவுளான விநாயக பெருமானையும் குலதெய்வத்தையும் வேண்டிக்கணும். அதன் பிறகு தான் எந்த தெய்வத்துக்காக விரதம் இருக்கிறோமோ அந்த தெய்வத்தை வேண்டிக்கணும். அதன்படி நீங்கள் விநாயகரையும் குலதெய்வத்தையும் வேண்டிக்கிட்டு முருகப்பெருமானையும் வேண்டிக்கிட்டு 6 மிளகை பூஜை அறையில் வச்சுருங்க. இப்போ நீங்கள் காலையிலேயே ஒரு மிளகு எடுத்து வெறும் வயிற்றில் நல்லா மென்று தண்ணீர் வந்து குடிச்சிருங்க. அன்றைய நாள் முழுக்க நீங்கள் வேறு எந்த ஒரு உணவுப் பொருளும் எடுத்துக்கக்கூடாது. பால் பழமும் வந்து எடுத்துக்கக்கூடாது. ஜூஸு இளநீ எதுவுமே வந்து நீங்கள் எடுத்துக்கக்கூடாது. வெறும் மிளகு தண்ணீர் மட்டும்தான் நம்ம வயிற்றுக்குள்ளே வந்து இருக்கணும். இப்போ ஒரு மிளகு மென்று சாப்பிட்டு ஒரு சொம்பு தண்ணி கூட நீங்கள் வந்து குடிச்சிக்கலாம். அடுத்தது கொஞ்சம் வந்து இடைவெளி விடுங்க. ஒரு நாள் அப்படிங்கிறத நாம் 6ஆக வந்து பிரிச்சுக்கலாம். இப்போ காலையில் ஒரு 6 மணிக்கு பண்ணிட்டீங்க அப்படிங்கும்போது ஒரு 9 மணிக்கு இன்னும் ஒரு மிளகு எடுத்து நீங்கள் வாயில் போட்டு மென்று இன்னொரு சொம்பு தண்ணி குடிங்க. அதன் பிறகு ஒரு 12 மணிக்கு இதே மாதிரி பண்ணுங்கள். அடுத்தது 3 மணிக்கு அப்படி பண்ணுங்கள். மொத்தத்தில் இந்த சூரசம்ஹாரம் பார்த்திங்கன்னா நமக்கு மாலை 6, 6:30 அப்படிங்கும் போதெல்லாம் வந்து நடந்துடும். வந்து திருச்செந்தூரில் வந்து நடக்கும். நமக்கு டிவியில் வந்து லைவ் டெலிகாஸ்ட் வந்து காட்டுவாங்க. நீங்கள் டிவி போட்டு விட்டுருங்க. இல்லைன்னா மொபைல் ஃபோன்லேயே யூடியூப் எடுத்துக்கிட்டிங்கன்னா லைவ் வரும். அதை நீங்கள் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த சூரசம்ஹாரம் ஒரு 6 மணிக்கு நடக்குது, 6:30க்கு நடக்குது அப்படிங்கும்போது அதுக்குள்ளே வந்து நம்ம இந்த மிளகு வந்து எடுத்துக்கிறது அப்படிங்கிறது நல்லது. அதன் பிறகு நமக்கு தேவைப்பட்ட தண்ணீர் மட்டும் நம்ம குடிச்சிக்கிட்டே இருக்கலாம். இப்போ சூரசம்ஹாரத்தை நீங்கள் டிவிலேயோ மொபைல்லையோ வந்து பாருங்கள், கண் குளிர பாருங்கள். சூரபத்மனை அழிச்சிட்டு முருகப்பெருமான் வந்து கோவிலுக்குள்ளே போயிட்டு அபிஷேக ஆராதனைகள் அதெல்லாம் வந்து செஞ்சுக்குவார். நாம் அந்த சமயத்தில் என்ன பண்ணணும்னா குளிச்சுட்டு பூஜை அறையில் ஒரு விளக்கேற்றி வச்சு இப்போ வந்து நம்ம முருகப்பெருமானுக்கு சக்கரை பொங்கல் வந்து நிவேதனம் வைக்கலாம். இந்த மாதிரி இல்லைன்னா பஞ்சாமிர்தம் செய்ய தெரிஞ்சதுன்னா அது கூட நீங்கள் செஞ்சு நிவேதனமாக வச்சு ஒரு எளிய பூஜை பண்ணிவிட்டு நீங்கள் அந்த சக்கரை பொங்கலை சாப்பிட்டுட்டு உங்களுடைய விரதத்தை வந்து நிறைவு செஞ்சுக்கலாம். இப்படி வந்து சில பேர் பண்ணுவாங்க. 7வது நாள், அதாவது திருக்கல்யாணம் வரைக்கும் விரதம் இருக்கணும்னு நினைக்கிறவங்க அந்த சக்கரை பொங்கலை நீங்கள் வந்து சாப்பிட முடியாது. வீட்டில் இருக்கிறவங்களுக்கு வந்துட்டு நீங்கள் கொடுத்துருங்க. நீங்கள் வந்து அன்றைய பொழுதும் வந்து உணவு எதுவும் எடுத்துக்காமல் தண்ணீர் மட்டும் நிறைய குடிச்சிட்டு அடுத்த நாள் இப்போ காலையில் உங்கள் ஊரில் முருகப்பெருமான் கோவில் இருந்ததுன்னா அங்கே அர்ச்சகர்கிட்ட கேளுங்க. ஏன்னா ஒரு சில கோவில்களில் காலையிலேயே திருக்கல்யாணம் நடந்துடும், ஒன்று ஒன்றில் மாலை நேரத்தில் தான் வந்து நடக்கும். நீங்கள் எப்படின்னு பார்த்து கேட்டு வச்சுட்டு அங்கே போயிட்டு கோவிலில் திருக்கல்யாணம் முடிஞ்ச பிறகு அங்கேயே அன்னதானம் வந்து போடுவாங்க, இல்லைன்னா பிரசாதம் வந்து கொடுப்பாங்க. அதை நீங்கள் சாப்பிட்டுட்டு உங்களுடைய விரதத்தை வந்து முடிச்சுக்கலாம். அதன் பிறகு நீங்கள் வீட்டுக்கு வந்து முருகப்பெருமானுக்கு படையலிட்டு வழிபாடு செய்யலாம். முருகப்பெருமான் படையலில் நம்ம எளிமையாக பருப்பு, ரசம், பொரியல் இந்த மாதிரி வடை பாயாசம் முடிஞ்சால் வந்து செய்யுங்க. இந்த மாதிரி செஞ்சுட்டு அதை நீங்கள் சாப்பிட்டுட்டு உங்களுடைய விரதத்தை நல்லாவே வந்துட்டு பூர்த்தி பண்ணிக்கலாம். இல்லைங்க என்னால் அப்படி திருக்கல்யாணம் வரைக்கும் விரதம் இருக்கிறது கஷ்டம், நான் அந்த மிளகு விரதம் ஒரு நாள் மட்டும் இருந்துட்டு சூரசம்ஹாரம் பார்த்துட்டு நைட்டே வந்து நான் ஏதாவது சக்கரை பொங்கல் நிவேதனம் வச்சு சாப்பிட்டுக்கிறேன் அப்படின்னு கேட்டால் தாராளமாக சாப்பிடுங்க. பக்கத்தில் முருகப்பெருமான் கோவில் எங்கேயாவது இருந்ததுன்னா நீங்கள் அங்கே போயிட்டு தரிசனம் பண்ணிட்டு வந்துட்டு கூட வீட்டில் வந்து நீங்கள் சாப்பிட்றது அப்படிங்கிறது நல்லது. உங்கள் உடம்புக்கு எது வந்து ஒத்து வருமோ அதை செய்யுங்க. சுவர் இருந்தால்தான் சித்திரம் வரைய முடியும். அதனால் கடுமையாக விரதம் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக உடம்பு வந்து கெடுத்துக்காதீங்க. கண்டிப்பாக முருகப்பெருமான் நமக்கு அந்த மாதிரி எந்த ஒரு தொல்லையும் கொடுக்க மாட்டார்.
இருந்தாலும் உங்களால் முடியாது அப்படிங்கும்போது நீங்கள் ரொம்ப வந்து ரிஸ்க் எடுத்துக்க வேணாம், சரிங்களா? நம்ம இருக்கணும்னு ஒரு நினப்பு மனசுக்குள்ளே கொண்டு வந்துச்சு பார்த்தீங்களா, அதுவே வந்து போதும், ஓகேவா? ஸோ மிளகு விரதம் அப்படிங்கிறது 6 நாள் எப்படி இருக்கணும், ஒரு நாள் மட்டும் எப்படி இருக்கணுங்கிறத நீங்கள் இதில் தெரிஞ்சிருப்பீங்க. இதில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா மற்றவங்களோடையும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.